கே எல் ராகுல் என்ன ஆச்சு அப்படின்னு கதற டிஆர்எஸ் டைம் நொடிகள் நகர பற்றுக்கு கிளம்புன்றார் நான் ஸ்ட்ரைக்கர் கிளம்புறாருங்க. காலி, இனிமேல் பேச எதுவும் இல்ல, செகண்ட்ஸ் போயிடுச்சு, கிளம்புங்க பேட்ஸ்மேன். பால் ரைஃபிள் அவுட் குத்துட்டாரு. Caught behind. என்னங்க இன்னுமா பேசிட்டு இருக்காங்க? சரி உள்ள போய் என்ன ஜூஸ் அப்படின்னு கேக்குறாங்க போல இருக்கு. நல்ல தொடக்கம் இங்க டீம் இந்தியாட்டேந்து. டாஸை தோத்தாங்க, எப்படி இருந்தாலும் ஃபீல்டிங் தான் பண்ணிருப்பேன் அப்படின்னு சொன்னார் Rohit Sharma. Slip in place, wickets அப்படின்னு யோசிக்கிறாங்க. அக்சர் பட்டேல் அவரோட ஒரே ஒரு விக்கெட். ரெண்டாவது பந்திரி எடுத்துட்டாரு, காலி. ஆஹா என்ன பாலுங்க இது! அக்சர் பட்டேல், அக்சர் பட்டேல் போட கே எல் ராகுல் பிடிக்க, பங்களாதேஷ் பேட்ஸ்மேன் வெளில போக, இதுதாங்க நடந்திருக்கு. Back to back wickets Vijay on a hattrick. Axar Patel காலி விட்டாருங்க. என்னங்க இது? ரோஹித் சர்மா கை மேல வந்த கேட்ச், ஹேட்ரிக் போச்சு அக்சர் பட்டேலுக்கு. செம்ம பந்துங்க, பர்ஃபெக்ட் லைன் பர்ஃபெக்ட் லென்த் போட்டாரு. லட்டு கேட்சுங்க, திருப்பதி லட்டு மாதிரி வந்து விழுந்தது. தவற விட்டாருங்க ரோஹித் சர்மா, ஹேட்ரிக் போச்சு.